கோடை கோடை காலம் சரியான வெயில். இப்படி எப்படி இல்லை வெயில், சரியான வெயில் அடிக்கும். இந்த வெயில் காலத்தில் நம்மளால் முடிஞ்ச அளவுக்கு இந்த வெயிலே இருக்கிறவங்களுக்கு, கிரிவல பாதையில் சாதுக்கள் வெயிலே இருக்கிறாங்க. இந்த காணொலியை பார்க்குறவங்களுக்கு தயவுசெய்து அன்பு கருணை தயவு இருந்தால், எனக்கு நிறைய ஆசை இளநீர் வாங்கி கொடுக்கலான்னு கூட தான் ஆசை இருக்குது. நுங்கு கூட வாங்கி தரலாம், ஜூஸ் போட்டு கிரேப் ஜூஸ் கூட எடுத்துன்னு போய் போட்டு கொடுக்கலாம். ஆனால் கேப்பை கூழ் இப்போ கொடுத்துன்னு இருக்கோம், நீர் மோர் கொடுத்துன்னு இருக்கோம், நீராகாரம் கொடுத்துன்னு இருக்கோம், பழையதை கரைச்சி. இதற்கு உதவி பண்ணால் கூட போதும். இதுவே பெரிய விஷயம்தான், மிகப்பெரியது சொத்து இது, நம்ம புண்ணிய சொத்து இது. தயவு செய்து உங்களால் முடிந்த உதவியை இந்த காணொலியை பார்த்த உடனே ஜிபே நம்பர் இருக்கும், உதவி செய்யுங்க. நல்லது, நல்லதே நடக்கும்.